வணக்கம் உறவுகளே, AGRICULTURE VEHICLE இன்னைக்கு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா Mahindra five seven five D I Bhoomiputra டிராக்டருங்க. இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. இந்த வண்டிக்கு ஓனர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் கண்டிஷனில் தான் வரக்கூடிய வண்டி இதுங்க. இந்த வண்டியோட டயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயரும் ஒரிஜினல் டயர் தாங்க இருக்குது. நாலு டயருமே ஒரு இருபது முப்பது சதவீத கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பர், ஊக்கு பெட்டு, புல் பெட்டு அவைலபிளாக இருக்குது இந்த வண்டியில். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா power steering, oil brake, single கிளர்ச்சியோட வரக்கூடிய வண்டி. இந்த வண்டிக்கு ஹெச்பின்னு பார்க்கும்போது ஒரு நாற்பத்தஞ்சு ஹெச்பி கேட்டகரியில் வரக்கூடிய வண்டி இது. இந்த வண்டி மூலமாக நீங்கள் அஞ்சு கல்டிவேட்டர், ஒம்பது கல்டிவேட்டர், டிப்பரு, நாற்பத்தி ரெண்டு ரொட்டவேட்டர் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு பெர்ஃபார்மன்ஸ் நல்லா பயங்கரமாக பண்ணக்கூடிய வண்டி தாங்க இந்த Mahindra five seven five D I Bhoomiputra டிராக்டருங்க. அதே நேரத்தில் நல்லா டீசலும் நல்லா சிக்கனமாக கொடுக்கக்கூடிய வண்டி. இந்த வண்டியோட மேனி அவுட்லுக்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷன்லாம் இருக்குது. இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா சொல்கிறாருங்க. அதுவும் பிக்சர் பிரைஸ் கிடையாதுங்க, நேரில் வரும்போது பார்த்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. இந்த வண்டியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் சங்கரன் கோயில் அருகில் தான் இருக்குது. வண்டி பிடிச்சிருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசிட்டு நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து வண்டியோட புக் எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிவிட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இந்த Mahindra five seven five Bhoomiputra tractor உங்களுக்கு இல்லைனாலும் சரி உங்கள் நண்பர்கள் உங்கள் உறவினர்கள் யாராவது கேட்டாங்கன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய டிராக்டரை விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை போட்டில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.